டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஜாண்டியர் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டெக் சேனலை செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை பண்ணி கூடவே இந்த நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் அவங்களுக்கு உடனே வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியரில் ஐம்பது ஐம்பது டி ஃபோர் வீல் மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஐம்பத்தஞ்சிலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது பவர் ஸ்டைரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷனோடு வர வண்டிங்க நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது தாராளமாக ஓட்டமாகலாம் வந்து ஓட்டிக்கலாங்க வண்டி இருக்கும் இடம் தருமபுரியில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்காங்க ஜாண்டியல் ஐம்பது ஐம்பது டி ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி ந